அந்த பெற்றோர்களுக்கு நியாயம் நிலைநாட்டப்படாததினால்தான் அவர்கள் வீதிக்கு இறங்குகின்றார்கள். உங்களுக்கு தெரிகின்றது, இந்த சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பாக அந்த குற்றம் சுமத்தப்பட்டவர் இரண்டு நாட்களிலே விடுதலை செய்யப்படுகின்றார். இது தொடர்பாக போலீசார் எவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கின்றது. சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பாக எவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று கல்வி அமைச்சு அவர்களை பணி நீக்கம் செய்யாமல் பணி நீக்கம் செய்ய வேண்டும். ஆனால் அவ்வாறு செய்யவில்லை. ஆனால் அவரை இடமாற்றம் தான் செய்கின்றார்கள். அதுவும் முன்றைய நாள் தான் அவர்களுடைய இடமாற்றம் நடைபெறுகின்றது. மிக்க நன்றி கௌரவ முஜிபுர் ரஹ்மான் அவர்கள். உங்களுக்கு பத்து நிமிடங்கள் இருக்கின்றது. கௌரவ முஜிபுர் ரஹ்மான் அவர்கள், கௌரவ சபை விஜயசிறி அவர்கள் கொண்டு வந்த இந்த பிரேரணை மிக முக்கியமான விடயங்கள் இருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே கோக்குழுக்குள்ளால் கடந்த காலம் முழுவதுமே நாங்கள் பல விடயங்களை கலந்துரையாடினோம். அதிலே கோ குழுவினுடைய பரிந்துரைகளை கூட நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். பல கலந்துரையாடல்கள் தொடர்பாக அது தொடர்பாக எதிர் நடவடிக்கைகள் எடுக்காமல் இருக்கின்றார்கள். அதே போல இருக்கக்கூடிய ஒரு சில நிறுவனங்களுடைய நிதி நிலை தொடர்பாக ஆய்வு செய்யாமல் இருப்பது, விசாரணை செய்யாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. அவ்வாறான ஒரு பொறிமுறை அந்த நிறுவன கோப்பு, அதாவது நிறுவன கோப்புக்குள்ளாலும் இருக்கின்றது. அந்த உள்ளக ரீதியான பொறிமுறையை அவ்வாறு செய்யக்கூடிய அந்த பொறிமுறை சரியான முறையில் உலக ரீதியாக செய்யப்படுகின்றதா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய லஞ்ச ஊழல் என்பது நிதி ரீதியான ஊழல் மோசடி மாத்திரம் அல்ல, பாலியல் ரீதியான லஞ்சமும் நாங்கள் ஒரு லஞ்சமாகத்தான் பார்க்கின்றோம், ஊழலாகத்தான் பார்க்கின்றோம். லஞ்ச ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகளின் போது எவ்வாறு நட செயற்படுகின்றார்கள் என்பதிலே பல விதமான சிக்கல்கள் இருக்கின்றது. கடந்த காலத்திலே நடைபெற்ற அந்த பாடசாலை மாணவியினுடைய தற்கொலை தொடர்பாக தற்பொழுது அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. அதனுடைய செயற்பாட்டை நாங்கள் எடுத்து பார்த்தால் மிக முக்கியமாக அந்த நிகழ்வு நடைபெறுவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அந்த நிகழ்வு நடைபெறுகின்றது. அந்த நிகழ்வு நடைபெற்று போலீசாருக்கு அது தொடர்பாக அறிக்கையிடப்படுவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் எட்டாம் திகதி தான் அது அறிக்கையிடப்படுகிறது. குற்றம், அதாவது அவர்கள் அது தொடர்பான குற்றம் தாக்கல் செய்கின்றார்கள். ஜேஎம்ஓ மூலமாக போலீசுக்கு அறிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான ஒரு பாலியல் ரீதியான துஷ்பிரயோகம் நடைபெற்றிருக்கின்றது என்று அங்கே குற்றச்சாட்டப்படுகின்றது. அந்த தொடர்பிலே அவர் கைது செய்யப்படு அந்த ஆசிரியர் ஜனவரி மாதம் தான் கைது செய்யப்படுகின்றார்.
ஆனால் டிசம்பர் எட்டாம் திகதி தான் அதனுடைய குற்றம் சுமத்தப்படுகின்றது. ஒரு மாத காலத்துக்கு பின்னால் தான் அதனுடைய செயற்பாடு நடைபெறுகின்றது. அதுவும் குறைந்தபட்சம் இரண்டு நாட்களுக்கு பின்னால் அவருக்கு பிணையின் மூலம் அவர் விடுதலை செய்யப்படுகின்றார். எனவே அடுத்து இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் தான் அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக அவருடைய பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். ஆனால் அவ்வாறு செய்யப்படவில்லை. காட காலையில் நாங்கள் அது தொடர்பாக பேசிய போது அவர்கள் சொல்கின்றார்கள், டிரான்ஸ்பர் செய்தாக, இடமாற்றம் செய்தாக சொல்கின்றார்கள். அது இந்த மாதம் எட்டாம் தேதி நடைபெறுகின்றது. எனவே இந்த சமூகத்திற்குள்ளால் இது தொடர்பான ஒரு சலசலப்பு ஏற்பட்டு பெற்றோர்கள் கவலைப்பட்டு இது தொடர்பாக மக்கள் அறிந்து கொண்டு சமூக ஊடகங்களில் இது தொடர்பாக பரவி பாடசாலை முன்னால் வந்து ஆர்ப்பாட்டம் செய்யும் போதுதான் கல்வி அமைச்சு தொடர்பாக செயற்படுகின்றது. எனவே இந்த பிரச்சனை ஏன் இவ்வளவு காலம் கல்வி அமைச்சு இது தொடர்பான எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கின்றார்கள்? ஐந்து மாத காலமாக என்ன செய்தார்கள் அவர்கள்? எனவே அவருடைய இடம் மாற்றம் மே மாதம் எட்டாம் தேதி தான் வருகின்றது. ஏன் நான்கு மாத காலமாக கல்வி அமைச்சர் அது தொடர்பாக எதுவும் செய்யாமல் இருந்தார்கள்? எனவே இதனை நாங்கள் முன்வைக்கும் போது இதனை அரசியல் மயமாக்க வேண்டாம் என்று சொல்கின்றார்கள். நீங்கள் கடந்த காலங்களிலே இப்போது இருக்கக்கூடிய இந்த வீழ்ச்சியடைந்த முறைகேடான அமைப்பை, கட்டமைப்பை மாற்ற வேண்டும் என்று, அதற்கு தான் உங்களுக்கு மக்கள் ஆணை கிடைத்திருக்கின்றது. இப்பொழுது ஆறு மாதம் ஆகின்றது அல்லவா கௌரவ தவிசாளர் அவர்களே? பிரதமர் அவர்கள் கல்வி அமைச்சராகியும் ஆறு மாதம் ஆகின்றது. எனவே உங்களுடைய உள்ளக ரீதியான இந்த கட்டமைப்பு தொடர்பாக பொறிமுறை ஏன் இன்னும் செயற்படுத்தப்படாமல் இருக்கின்றது இந்த ஆறு மாத காலமாக? எனவே அதனை எழுப்புவது நியாயம்தானே? அந்த பெற்றோர்களுக்கு நியாயம் நிலைநாட்டப்படாததினால்தான் அவர்கள் வீதிக்கு இறங்குகின்றார்கள். உங்களுக்கு தெரிகின்றது, இந்த சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பாக அந்த குற்றம் சுமத்தப்பட்டவர் இரண்டு நாட்களிலே விடுதலை செய்யப்படுகின்றார். இது தொடர்பாக போலீசார் எவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கின்றது. சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பாக எவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று கல்வி அமைச்சு அவர்களை பணி நீக்கம் செய்யாமல் பணி நீக்கம் செய்ய வேண்டும். ஆனால் அவ்வாறு செய்யவில்லை. ஆனால் அவரை இடமாற்றம் தான் செய்கின்றார்கள். அதுவும் முன்றைய நாள் தான் அவர்களுடைய இடமாற்றம் நடைபெறுகின்றது. இவ்வாறான நிகழ்வுகளுடைய இந்த பிரச்சனைகள் பாரிய அளவிலே சமூகத்திலே ஊடுருவி இருக்கின்றது. சமூகத்திலே இவ்வாறான விடயங்கள் இன்னும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. எனவே எதனால் தான் நாங்கள் இதனை எழுப்புகின்றோம்? கௌரவ நிபுணாரச்சி அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய கட்சி ஒருங்கிணைப்பாளருக்கும் ஒரு குற்றச்சாட்டப்பட்டிருக்கின்றது என்று.
மன்னிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும், அது பத்திரிகையிலே இருக்கின்றது. ஆம், நீங்கள் சொன்னது போல பத்திரிகையிலே இருக்கின்றது. கௌரவ தலைவர் தவிசாளர் அவர்களே, அந்த குற்றச்சாட்டு வெறுமனே வரவில்லை. பெற்றோர்களுடைய வாக்குமூலத்திலே சொல்கின்றார்கள், இந்த மாணவியை பாடசாலை வகுப்பறையிலே எழுப்பி அந்த மாணவி அந்த ஆசிரியர் நடைபெற்ற துஷ்பிரயோகம் தொடர்பாக மாணவர்கள் முன்னால் அவர் கேவலப்படுத்தப்படுகின்றார். என்னை தயவு செய்து குறுக்கிட வேண்டாம், என்னுடைய உரையை குறுக்கிட வேண்டாம். நான் இதனை அரசியல் மயமாக்கவில்லை. உங்களுடைய கட்சி ஒருங்கிணைப்பாளர் என்று நான் காலையிலே சொல்லவில்லை. நீங்கள் தான் அதனை காலையிலே சொன்னீர்கள். இதனை அரசியல் மயமாக்க வேண்டாம் என்று நீங்கள் தான் சொன்னீர்கள். இந்த சபையிலே இந்த விடயங்களை சபையிலே யாரும் தெரிந்து கொண்டிருந்தார்களா? இந்த சம்பவம் டிசம்பர் மாதம் நடைபெற்றிருக்கின்றது. ஜனவரி மாதம் எட்டாம் தேதி தான் கைது செய்யப்படுகின்றார்கள். இரண்டு நாட்களிலே விடுதலை செய்யப்படுகின்றார்கள். பணி நீக்கம் செய்யப்படவில்லை. இடமாற்றம் நேற்று முந்தைய நாள் தான் நடைபெற்றிருக்கின்றது. இந்த இந்த செயற்பாட்டில் இருக்கக்கூடிய தாமதத்தை பாருங்கள். இதனை இதனை விட துரிதமாக நடைபெற்றிருந்தால் அந்த குழந்தையினுடைய சிறுமியினுடைய உயிரை எங்களுக்கு காப்பாற்றிருக்க முடியும். அந்த தாமதத்தினால் தான் அந்த சிறுமியினுடைய உயிர் அநியாயமாக இழக்கப்படுகின்றது. எனவே அந்த விடயத்தை தான் நான் முன்வைக்கின்றேன். நீங்கள் சொன்னது போல அந்த ஒருங்கிணைப்பாளருடைய வீட்டுக்கு முன்னால் ஏழு போலீசார் பாதுகாப்பு இருக்கின்றார்கள். யாருக்கு இது பாதுகாப்பை வழங்கி இருக்கின்றார்கள்? வேறு சில குற்றவாளிகளுக்கு இவ்வாறான பாதுகாப்பு வழங்கப்படுகின்றதா? அந்த குழந்தையினுடைய சாவுக்கு அவர் நேரடி மறைமுகமாகவாவது அவர் பதில் சொல்ல வேண்டும். அவ்வாறான ஒருவருக்கு இந்த பாதுகாப்பை வழங்குகின்றார்கள். ஆனால் அவ்வாறா நீங்கள் செய்கின்றீர்கள்? அவர் ஐக்கிய மக்கள் சக்தி அல்லது வேறொரு கட்சியை சேர்ந்தவராக இருந்தால் அவரை இழுத்துக் கொண்டு சென்றிருப்பார்கள், சிறையிலே அடைத்திருப்பார்கள். கௌரவ உறுப்பினர் அவர்கள், நான் உங்களை பற்றி எதுவும் சொல்லவில்லை, உங்களுக்கு நான் குற்றம் சாட்டவில்லை. எனக்கு தேவையில்லை உங்களை இதனோடு தொடர்பு படுத்துவதற்கு. உங்களை பற்றி நான் எதுவும் சொல்லவில்லை, நான் உங்களை பற்றி எதுவும் சொல்லவில்லை. ஏன் நீங்கள் அநியா தேவையற்ற முறையிலே பதறுகின்றீர்கள்? தவிசாளர் அவர்களே, இவர்கள் அரசியல் மயமாக்கம் செய்ய மாட்டோம் என்று சொல்லிக்கொண்டு எங்களுடைய ஒரு ஒருங்கிணைப்பாளர் அவருடைய பெயரை இழுத்துக் கொண்டார்கள். எங்களுடைய ஒரு ஒருங்கிணைப்பாளருடைய பெயர் இதற்குள்ளால் வரவே இல்லை, தொடர்படவே இல்லை. அந்த குறித்த நிகழ்வுகளுக்கு தொடர்பட்டவர் எங்களுடைய அந்த ஒருங்கிணைப்பாளர் ஒரு ஆசிரியரும் அல்ல.
இது ஒரு புனைக்கப்பட்ட ஒரு செய்தி. இது இன்றைய பத்திரிகையில் இருக்கக்கூடிய செய்தி, அருணா பத்திரிகையில் இருக்கக்கூடிய செய்தி. எனவே மிக தவறான ஒரு விடயத்தை தான் செய்கின்றார்கள். அந்த மாணவி தொடர்பான ஒரு ஆழ்ந்த அனுதாபம் எங்களுக்கு இருக்கின்றது. அந்த செயற்பாட்டிற்குள்ளால் ஏதாவது ஒரு தாமதம் இருக்குமாயின், தவறு இருக்குமாயின் அது தொடர்பான விசாரணை மிக அவசரமாக நடைபெறும். எனவே இது முழுமையாக அரசியல் மயமாக்கப்படுகின்றது. எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் என்று தேவையில்லாத சேரை பூச பார்க்கின்றார்கள். கௌரவ தவிசாளர் அவர்களே, அவர்கள் இதற்கு தொடர்பட்டிருக்கின்றார்களா இல்லையா என்று எதிர்காலத்திலே விசாரணை முடிவுகளிலே எங்களுக்கு பார்த்து கொண்ட முடியும். நேரடியாக அல்லது மறைமுகமான முறையிலே ஒரு இந்த குல இந்த சிறுமிக்கு ஒரு மானக்கேடை ஏற்படுத்தியிருக்கின்றார் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பெற்றோர்களும் அதனை சொல்கின்றார்கள். அவர் ஒருங்கிணைப்பாளர் அல்ல. கடந்த அந்த தேர்தலின் போது அவர் ஒரு வேட்பாளராக இருந்தவர். அவருடைய அந்த குற்றம் சாட்டல் தொடர்பாகவும் விசாரணைகள் தொடர்பாகவும் நான் எதனையும் பேச விரும்பவில்லை. நான் இறுதியாக சொல்ல விரும்புவது, நான் முன்வைக்கக்கூடிய தர்க்கம்தான். இந்த சிஸ்டம் சேஞ்சை பற்றி நாங்கள் அனைவரும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நீங்களும் பேசிக் கொண்டிருப்பதும் இவ்வாறான நிகழ்வுகள் இதுக்கு பின்னால் நடக்க கூடாது என்று. அது எங்களுடைய பிரார்த்தனையும் உங்களுடைய பிரார்த்தனையும் அதுதான். உங்களுடைய மக்கள் ஆணைக்கான அடிப்படையும் இதுவாகத்தான் இருந்தது. இந்த ஆறு மாத காலத்திற்குள்ளால் இந்த உள்ளக ரீதியான செயல்முறைகள், பொறிமுறைகள், சட்டத்திட்டங்கள், நீங்கள் கொண்டு செல்லக்கூடிய இந்த செயற்திட்டமானது மிகவுமே மந்தகதியிலே செல்லுகின்றது. ஆறு மாதத்திற்கு பின்னால் தான் அந்த பணி இடமாற்றம் நடைபெறுகின்றது. இதுதான் மிக பாரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை நான் உங்களுடைய அவதானத்துக்கு கொண்டு வருகின்றேன். கௌரவ சமிந்த விஜேசிறி அவர்கள் கொண்டு வந்த பிரேரணை அதனை உறுதிப்படுத்துவதோடு அவமதி அவமோதிப்பதோடு அதனை அவசரமாக துரிதமாக செயற்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.